Okay, today we are going to see about cardiac action potential அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? இப்போ இந்த இசிஜி வேவ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது it's a cardiac myocytes, which mean myocardial cell, ஓகேங்களா? இது கான்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் ஆகிறதுனால நமக்கு இந்த மாதிரி இசிஜி வேவ்ஸ் வருது. So it's a basic. So இப்போ நம்ம cardiac action potential அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி ஆஃப் the ஹார்ட்டை வந்துட்டு நம்ம கிராஃபிக்கலியாக ரெப்ரசன்ட் பண்ணுறது. இந்த மாதிரி இந்த மாதிரி கிராஃபிக்கலி ரெப்ரசன்ட் பண்ணுறதா வந்துட்டு cardiac action potential அப்படின்றாங்க. இதை டீட்டெயிலாக வந்துட்டு ஃபர்தராக வந்து போகக்குள்ள சொல்கிறேன், ஓகேங்களா? பட் பேசிக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் தெரிஞ்சிருக்கணும். டீபோலரைசேஷனோட டேர்ம் என்ன, ரீபோலரைசேஷன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ டீபோலரைசேஷன் இதை வந்து heart rough diagram. Depolarization is nothing but is a relax sorry contraction, ஓகேங்களா? கான்ட்ராக்ஷன்னா சுருங்கிறது. ஹார்ட் இப்படி இருக்குன்னா இப்படி சுருங்கும், that is contraction. Repolarisation அப்படின்றது என்னன்னா ரிலாக்ஸேஷன். இது எப்படி மெமரி பண்ணுறதுன்னா ஆர் ஆர், ஓகேங்களா? ஸோ ரிலாக்ஸேஷனுக்கு ஆப்போசிட் கான்ட்ராக்ஷன், அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இப்படி கான்ட்ராக்ட் ஆகினது இப்படி ரிலாக்ஸேஷன் ஆகுது, ஓகேங்களா? அந்த வென்ட்ரிக்கல் எக்ஸ்பேண்ட் ஆகி பிளட் ஃபில் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ ரிலாக்ஸ் ஆகி, so that is repolarization. Okay, இப்போ நான் இது இந்த இசிஜி பேட்டர்ன் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
எஸ்.
ஸோ நமக்கு ரிலாக்ஸேஷன் அப்படின்றது என்னன்னா ரீபோலரைசேஷன். பிளட்டு இந்த வென்ட்ரிகல்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகி பிளட் உள்வாங்கிறதா ரிலாக்ஸேஷன். ஸோ இது நமக்கு எப்படி இசிஜி பேட்டர்ன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, it's P wave Q R S T. So P wave வந்து ஸ்மூத் கான்டூரில் இருக்குது. First negative is a Q wave. After negative அப்புறம் கூட first positive it's R wave. So after positive அப்புறம் கூட second negative it is S wave, then it's a T wave. So இதெல்லாம் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப பேசிக்கு. ஓகே, இந்த பி வேவ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, atrial repol depolarization is nothing but contractions. நம்ம இந்த ஏட்ரியம் வந்துட்டு கான்ட்ராக்ட் ஆகிறதுனால நமக்கு இந்த பி வேவ் ப்ரொடியூஸ் ஆகுது, ஓகேங்களா? அடுத்து இந்த கியூஆர்எஸ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வென்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட். இந்த வென்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் ஆகிறதுனால நமக்கு அந்த கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த டி வேவ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வென்ட்ரிக்கல் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகிறதுனால, ஓகேங்களா? இப்போ நம்ம வென்ட்ரிகல்ஸில் ரீ டீபோலரைசேஷன் ரீபோலரைசேஷன் இருக்குது, பி வேவ்ல ஏட்ரியல் ரீபோலரைசேஷன் இருக்குது. இப்போ வேர் ஏட்ரியல் ரீபோலரைசேஷன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அதோட வேவ் பார்த்தீங்க அப்படின்னா இதோட வோல்டேஜ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ கம்பேர் டு இந்த கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ். ஸோ அதனால் இந்த ஏட்ரியல் ரீபோலரைசேஷன் அப்படின்றத செப்பரேட் வேவ் கிடையாது. இந்த கியூஆர்எஸ்ல என்ன ஆகிடும்னா சப்மெர்ஜ் ஆகிடும். இதான் பேசிக்ஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம we are going to so cardiac action பொட்டன்ஷியல்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ கார்டியக் ஆக்ஷன் பொட்டன்ஷியல்குள்ளே போகலாம். நான் ஒரே ஒரு செல் மட்டும் நல்லா டீட்டெயில் பெருசாக வரைகிறேன். ஸோ இது மாதிரி நிறையா செல்ஸ் வந்து மயோசைட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி அது வந்து எலக்ட்ரிக்கல் விண்டோஸாக கனெக்ட் ஆகிருக்கும், ஓகேங்களா? அந்த எலக்ட்ரிக்கல் விண்டோ நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ இப்படி பார்க்கலாம். ஸோ நமக்கு தெரியும் கார்டியக் ஆக்ஷன் பொட்டன்ஷியல் அப்படின்றது ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரச ரெப்ரசன்டேஷன். இப்போ வந்துட்டு இந்த செல்லுக்குள்ளே மோஸ்ட்லி மோர் பொட்டாசியம் கேடையான் வந்து உள்ளே இருக்கும், ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ரெஸ்டிங் மெம்பரைன் பொட்டான்ஷியல் அப்படின்னு சொல்லுவோம். இது மைனஸ் நைன்டி மில்லி வோல்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு ரெஸ்டிங் மெம்பரைன் பொட்டான்ஷியல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, electrical voltage difference between inside the membrane and outside the membrane. So normally resting membrane potential within the ventricular மயோகார்டியமில் வந்துட்டு நமக்கு மைனஸ் நைன்டி மில்லி வோல்ட்டில் தான் இருக்கும். So that is resting membrane potential. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு minus ninety milli volt. Okay, இது வந்து இது வந்து ஒரு ஒரு எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி. இப்போ நான் இந்த ஆக்சுவலி இந்த மயோகார்டியல் செல் வந்து பார்த்தீங்கன்னா it's not stimulating, இது வந்து ஸ்டிமுலேஷன் ஆகாது. சரிங்களா? இப்போ நான் இதை ஸ்டிமுலேட் பண்ணுறேன், இந்த கார்டியக் செல்லை நான் ஸ்டிமுலேட் பண்ணுறேன். சரிங்களா? எப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே வந்து வோல்டேஜ் கேட் இருக்குது. ஓகேங்களா? அந்த வோல்டேஜ் கேட்டில் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோடியம் அயான்ஸ் வந்துட்டு கேட்டயான்ஸ் வந்துட்டு உள்ளே வருது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல த்ரெஷ்ஹோல்டு பொட்டான்ஷியல் அப்படின்னு சொல்லுவோம். So threshold potential which is nothing but beginning of sodium entry into the cell. ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன பண்ணுவோம், இந்த மோர் எலக்ட்ரோ பாசிட்டிவிட்டி உள்ளே வர்றதுனால இது லெஸ் எலக்ட்ரோ நெகட்டிவிட்டியாக மாறும். மைனஸ் எயிட்டி மைனஸ் செவன்டீன் வருது. இதான் இதான் த்ரெஷ்ஹோல்டு பொட்டான்ஷியல். ஸோ இது வந்து என்னது, த்ரெஷ்ஹோல்டு பொட்டான்ஷியல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதிரி மோர் வோல்டேஜ் கேட் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணக்குள்ள more sodium cations entry into the cell, it will go zero plus twenty milli வோல்ட்டுக்கு போகுது. ஸோ எலக்ட்ரோ பாசிட்டிவிட்டி நோக்கி வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, depolarization is nothing but is a contraction of ventricles, ventricular depolarization. Okay, so next என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, it will go back into electronegativity. இது எப்படி அக்கர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செல்லுக்கு இருக்கிற பொட்டாசியம் அயான் வெளியே போகிறதுனால இது நடக்குது. ஓகேங்களா? ஸோ பொட்டாசியம் கேட்டையான் என்ன பண்ணுது, மெம்பரைன் விட்டு வெளியே போகுது. ஸோ அதனால் it will go electronegativity. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு எலக் that same time செல்லுக்குள்ள calcium cation உள்ளே வருது. சரிங்களா? இந்த கேட்டையான்ஸ் உள்ளே வர வர இது வந்துட்டு இந்த மாதிரி வருது. சரிங்களா? அடுத்து என்ன நடக்குது, தேர்ட் அடுத்த ஃபேஸில் வந்துட்டு இந்த கால்சியம் வந்து ஷட் டவுன் ஆகிடுது. சரிங்களா? இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி வந்துட்டு செல்லுக்குள்ள இருக்கிற இந்த பொட்டாசியம் ப்ராக்ரஸிவ் வேகமாக என்ன பண்ணும் அப்படின்னா வெளியே போகும் செல்லை விட்டு. அப்போ it will go back into minus ninety millivolt is a resting membrane பொட்டான்ஷியலுக்கே போகுது, மோர் எலக்ட்ரோநெகட்டிவிட்டி நோக்கி போகுது. ஸோ இந்த ஃபேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரீபோலரைசேஷன்.
ஓகேங்களா? ஸோ வென்ட்ரிகுலர் ரிலாக்ஸேஷன் இப்படி தான் வந்துட்டு நமக்கு ஒரு ஒரு மெம்பரேன் இந்த கார்டியக் மயோசைட்ஸ்குள்ளே வந்துட்டு கான்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன் நடக்குது பார்த்தீங்களா? அதான் வந்துட்டு ஆக்ஷன் பொட்டன்ஷியல். இது கார்டியக் அப்படின்றதுனால, இது ஹார்ட்ல நடக்கிறதுனால it's cardiac அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சி லிசன், இந்த இதில் நடக்கக்கூடிய இந்த சோடியம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சோடியம் இந்த எஸ்ஏ நோடும் ஏவி நோடு அந்த கான்ட்ராக்ஷன் வந்துட்டு இந்த டீபோலரைசேஷன் இது வந்து சோடியம் டிபெண்ட் கிடையாது, இது வந்துட்டு கால்சியம் டிபெண்ட். ஓகேங்களா? அடுத்து.